அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம உளுந்தே ஊற போடாமல் டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக நினச்ச உடனே செய்யக்கூடிய temple style Hanuman Jayanthi special vada recipe எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஹனுமன் ஜெயந்தி ஸ்பெஷல் வடை பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். என்னென்னு பார்த்துடலாம். நூறு கிராம் கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கோம். முழு கருப்பு உளுந்து நூறு கிராம் எடுத்திருக்கோம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். அரை ஸ்பூன் மட்டும் மிளகு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். அரைக்கிறதுக்கு நல்ல ஈரம் இல்லாத மிக்சி ஜார் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம பொடியாக அரைக்க போகிறனால ஈரம் இல்லாமல் எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். எடுத்து வச்ச நூறு கிராம் கருப்புளுந்து, அரை ஸ்பூன் மிளகு, பெருங்காயம், தேவையான அளவு உப்பு. இப்போ இதை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைக்கணும். இந்த வடைக்கு அரைச்சி முடிச்சுட்டு காட்டுறேன். ட்ரையாக கொரகொரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு மிக்சி ஜாரில். பாருங்கள், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த அளவுக்கு நர நரன்னு இருக்கணும், பார்த்தாலே தெரியுது. கொரகொரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இங்கே நம்ம மிக்சிங் பவுலில் மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்ச அந்த மாவை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதோட கூடவே நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அரைச்ச மாவும் இந்த அரிசி மாவு கலக்கிற மாதிரி நம்ம சேர்ந்து மிக்ஸ் பண்ணிப்போம். பிரசாதத்துக்கு கருப்பு உளுந்து வந்து உகந்தது, அதனால் கருப்பு உளுந்து போட்டு பண்ணியிருக்கோம். இதே இதை நீங்கள் வெள்ளை உளுந்துலேயும் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து சூடான எண்ணெய் அதை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். கடாயில் வந்து ஆல்ரெடி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கோம், அது கொஞ்சம் ஹீட் ஆகிடுது. இப்போ அதில் ஒரு கரண்டி, சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் எடுத்து சூடாக விட்டுக்கலாம். இந்த அரிசி மாவு சேர்க்குறது வந்து ஒரு கிறிஸ்பினஸ்க்காக தான். அதே மாதிரி இந்த சூடான எண்ணெய் வந்து நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும் வடைக்கு. எண்ணெயை நீங்கள் விட்ட உடனே பாருங்கள், இந்த மாதிரி பபிள்ஸ் வரணும், அந்த அளவுக்கு எண்ணெய் சூடாக இருக்கணும். இப்போ இதோட கூடவே நம்ம வந்து நெய் சேர்த்துக்க போகிறோம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். பிரசாதத்துக்கு பண்ணுறனால ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டாச்சு. இப்போ இதை நம்ம சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை தெளித்து தெளித்து கலக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு கரண்டியை வச்சே கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம சுட சுட எண்ணெய் விட்டுருக்கோம். அதனால் ஃபஸ்ட்டு கரண்டியை வச்சு ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம கையால் கலந்துக்கலாம்.
அந்த எண்ணெயும் நெய்யும் சேர்ற மாதிரி எவ்வளோ அருமையாக கலந்துட்டோம் பாருங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணியை லேசாக தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட் லைட்டாக தெளித்து கலந்துக்கோங்க. எப்படி நம்ம சப்பாத்தி மாவுக்கு மாவை மிக்ஸ் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு கெட்டியாக கலந்துக்கணும். இப்போ நம்ம இந்த அரிசி மாவோட கலந்து ஒரு மாவு ரெடி பண்ணியிருந்தோம். அதை வந்து நீங்கள் முன்னாடியே கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். டக்குன்னு ஹனுமான் ஜெயந்தி அன்னைக்கு ஈஸியாக நம்ம எண்ணெய் நெய் தண்ணியெல்லாம் விட்டு கலந்து டக்குன்னு நம்ம வந்து வடை பண்ணிடலாம். மாவை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். முப்பதாம் தேதி ஹனுமன் ஜெயந்தி வருது. நீங்கள் நாளைக்கே கூட இந்த மாவை ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நாளான்னைக்கு ஈஸியாக நம்ம வடை பண்ணிடலாம். மாவை பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்துக்கணும். நல்லா கெட்டியாக சூப்பராக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். மாவை வந்து ரெடி பண்ணிட்டோம். வடை தட்டுறதுக்கு பாருங்கள், ஆல்ரெடி ஒரு வடை தட்டியிருக்கோம். எப்படின்னு சொல்லிட்டு இப்போ காட்டுறோம். நல்லா இந்த மாதிரி ஒரு ஆயில் கவர் எடுத்திருக்கோம். நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா பட்டர் பேப்பர், வாழை இலை எதுலனாலும் நம்ம வந்து தட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சின்ன உருண்டையாக இந்த மாவை குட்டி உருண்டையாக இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி குட்டி குட்டி வடை தான் பண்ண போகிறோம். பாருங்கள், குட்டியாக வந்து மாவை உருட்டிட்டு இங்கே வந்து இந்த இடத்துல ஃபஸ்ட்டு அந்த உருண்டையை வச்சுக்கோங்க. நீங்கள் கையால் தட்டுறதா இருந்தாலும் தட்டலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் டபராவை வச்சு இந்த கவர் அப்படியே மேலே க்ளோஸ் பண்ணிவிட்டு டபராவை வச்சு ப்ரெஸ் பண்ணால் ஈவனாக வந்துடும். அந்த மாதிரி கூட நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் பேப்பரை அப்படியே வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து அப்படியே டபராவை வச்சு நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஈவனாக வந்து எல்லா வடையும் ஒரே ஷேப்பில் வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். டபராவை வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டோம். கரெக்டாக ஈவன் ஷேப்பில் வந்திருக்கு பாருங்கள். நடுவில் உள்ள ஓட்டையும் வந்து எல்லாத்துக்கும் சமமாக வரணும்னா இந்த மாதிரி நான் குட்டி மத்து வச்சுருந்தேன். இந்த மத்தோட பேக் சைடை வச்சு இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கலாம். எண்ணெய் கவர்லேருந்து நம்ம எடுத்தாலே ஈஸியாக வந்துடும் பாருங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு வடையாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்பு வந்து ரொம்ப பெருசாக எரிய வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் இருந்தாலே போதும். நல்லா பபிள்ஸ் வருது பாருங்க. வடை வந்து ரெடியாகட்டும். இப்போ நம்ம வடையை வந்து டச் பண்ண வேண்டாம். அதுவே கொஞ்ச நேரத்தில் அப்படியே மேலே வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாம். பொறுமையாக வெயிட் பண்ணுவோம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வடை பாருங்க மேலே அப்படியே வந்திருக்கு. இப்போ நம்ம மெதுவாக அதை எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். கருப்பு உளுந்துல நம்ம வடை பண்ணுறோம். வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நிதானமாக தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ இந்த வடையை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் மெதுவாக ரெடியாகட்டும். ரெண்டு சைடுமே ரெடியாகி நம்ம வந்து வடையை எடுத்துட்டோம் பாருங்க. அதை வந்து இந்த பிளேட்டில் வச்சிடலாம். எவ்வளோ டப்புன்னு சத்தம் கேட்குது, அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது.
இப்போ இன்னொரு வடையும் உங்களுக்கு வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு காட்டுறோம். அதையும் வந்து நம்ம இப்போ உள்ள சேர்த்தாச்சு. அதே ப்ரொசீஜர் தான், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுவே மேலே வரும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த வடையும் பாருங்கள் ரெடியாக எடுத்து மேலே வந்து அந்த பபுள்ஸ் எல்லாம் அந்த ஓசையெல்லாம் அடங்கி எடுத்து பாருங்கள், எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா வடையுமே ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறோம். அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. வடை எல்லாத்தையுமே நம்ம வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், பதினோரு வடை வந்திருக்கு. பத்தாக பொரிக்கக்கூடாது, பதினொன்னா பொரிச்சு எடுத்துட்டோம். எவ்வளோ பர்ஃபெக்டாக நடுவில் வந்து அந்த மிளகு அரைச்சது, அந்த கருப்பு உளுந்து எல்லாம் அரைப்பட்டதெல்லாம் அப்படியே மேலே தெரியுது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வெந்து மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம மாலையாக ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறதுக்கு ஒன்று ஒம்பது வடையை வச்சு மாலை பண்ணணும், இல்லை ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு, இதில் நீங்கள் எதுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் இன்றைக்கி பதினோரு வடை பண்ணனால ஒம்பது வடையை எடுத்து வடமாலையாக ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறோம். வடமாலை ரெடி பண்ணுறதுக்கு ஒன்று நம்ம வந்து வாழை நார் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி நல்லா திக்கான நூல் எடுத்துக்கோங்க. இதில் இப்போ மாலை கட்டிட்டு காட்டுறோம். ஒம்பது வடையை பாருங்கள், அழகாக வந்து வடமாலையாக கட்டிட்டோம். எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த வடமாலையை அப்படியே வந்து நம்ம ஆஞ்சநேயருக்கு சாத்திட்டு வடையையும் அப்படியே அம்சி பண்ணிட வேண்டிதான். நம்மளோட ஹனுமன் ஜெயந்தி ஸ்பெஷல் வடை சூப்பராக ரெடி ஆயாச்சு. கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் உளுந்த ஊற வச்சு அரைக்காமல் டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு அருமையான வடை. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு வடையை மட்டும் எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். வடை மாலையிலேருந்து நம்ம வடையை எடுக்க வேண்டாம், எக்ஸ்ட்ரா நம்ம ரெண்டு வச்சுருக்கோம். ஏன்னா நமக்கு பதினோரு வடை வந்தது. இப்போ ஒன்று உடச்சி பார்க்கலாம். எவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஹனுமன் ஜெயந்தி ஸ்பெஷல் வடையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.